அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, குழந்தை பாக்கியத்திற்காக பலருமே பார்த்தீங்கன்னா பல நாட்கள் பல விரத முறைகளை கடைபிடிப்பீங்க. தற்போது பிறக்கின்ற ஐயப்பனுக்குரிய கார்த்திகை மாதத்துல பலரும் இந்த மாதத்துல ஐயப்பனுக்காக மாலை அணிந்து வழிபடுவீங்க. இந்த நாள்ல நீங்க பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் வேண்டக்கூடியவங்க ஐயப்பனை இந்த முறையில வழிபட்டா நிச்சயம் உங்களுக்கான குழந்தை பாக்கியம் கிடைத்திடும். அந்த விரத முறையும் வழிபாட்டு பலன்களையும் தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா விரத நாட்கள்ல ஏதாவது ஒரு நாளை மாலை அணிந்து சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் வீட்டிற்கு சென்று அவங்கள வரவழைத்து அவங்களுக்கு உணவு சமைத்து பரிமாற வேண்டும். மேலும் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகி குழந்தை வர வேண்டும்னு நினைக்கக்கூடிய தம்பதிகள் முழு மனதோடு சுவாமி ஐயப்பனை சரணாகதி அடைந்து வேண்டிக் கொண்டாலே உங்களுக்கான குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைத்திடுங்க. குழந்தை வர வேண்டக்கூடிய தம்பதிகள் செய்ய வேண்டிய வழிபாடு முறை என்னன்னு தான் பார்க்குறோம். சிறிய அளவிலான மணி ஒன்றை வாங்கிக்கோங்க. குலதெய்வத்தை வணங்கிட்டு அந்த மணியை பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கு வைத்து வேண்டி எடுத்து வந்து உங்க வீட்டு பூஜை அறையில வைத்து தம்பதிகள் இருவருமே பார்த்தீங்கன்னா ஐயப்பனை மனதார பிரார்த்தனை செய்துட்டு 18 நாள் விரதம் இருக்கணும். இந்த 18 நாட்களும் தம்பதிகள் இருவருமே பசுவுக்கு அகத்திக்கீரை கட்டாயம் கொடுக்கணும். விரத நாட்கள்ல ஏதாவது ஒரு நாள்ல நீங்க உங்க சக்திக்கேற்ப பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு மாலை அணிந்து செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்களை வீட்டுக்கு வரவழைத்து வீட்டுல சமைத்து உணவு அவங்களுக்கு நீங்க பராமாற வேண்டும். 18 நாட்களும் விரதம் முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மணியை சபரிமலை செல்லக்கூடிய பக்தர்களிடம் இருமுடி கட்டும்போது மணியை கொடுத்து ஐயப்ப மணி மண்டபத்துல வைத்து வேண்டி அந்த மணியை மீண்டுமே எடுத்து வருமாறு கேட்டுக்கோங்க. அவ்வாறு வேண்டிக் கொள்ளும் தம்பதிகள் பார்த்தீங்கன்னா இருவருமே மணி கொண்டு செல்லும் பக்தர்களுக்கு சபரிமலை சென்று வரும் வரை தாங்களும் தங்கள் வீட்டையும் சுத்தமாக வச்சுக்கணும். ஐயப்பனை வணங்கி தொடர்ந்து நீங்க விரதம் இருக்கணுங்க. அந்த பக்தர் சபரிமலையில வைத்து பூஜை செய்து எடுத்து வரக்கூடிய மணியை நீங்க வீட்டுல பூஜை அறையில வச்சுட்டு நீங்க பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வேண்டும்னு நீங்க தொடர்ந்து மனதார பிரார்த்தனை செய்யணும். இந்த பிரார்த்தனை செய்யக்கூடிய நேரத்துல அடுத்த வருடமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைத்திடுங்க. வீட்டு பூஜை அறையில வைத்து வணங்கி அந்த மணியை அதே அளவு இன்னொரு மணி செய்து எடுத்துட்டு அதே வீட்டுல ஆண் மாலை அணிந்து கொண்டு 48 நாட்கள் விரதம் இருந்து சபரிமலை சென்று 2 மணிகளையுமே நீங்க சன்னிதானம் இல்லைன்னா ஐயப்ப மணிமண்டபத்துல கட்டிடுங்க. ஐயப்பனுக்கு நன்றி தெரிவித்துட்டு வாங்க. வசதி உள்ளவங்க தங்கம் வெள்ளி மணியை செய்து காணிக்கையாக கூட நீங்க உண்டியல செலுத்தலாம். எல்லா வேண்டுதலும் இந்த மணி வழிபாட்டு மூலம் உங்களுடைய குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைத்திடுங்க.
கேரளாவில் அமைந்திருக்கக்கூடிய சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்ய பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அலைமோதி கொண்டே தாங்க இருக்கும். இந்த ஆலயம் திறக்கக்கூடிய நேரத்தில் அனைவரது கால்களுமே பார்த்தீங்கன்னா ஐயப்பனை காணவே பயணிப்பது போல தமிழகத்தில் வாழக்கூடிய மாநிலங்கள் மட்டும் இல்லை, பல நாடுகள் எங்கெங்கே இருந்து ஐயப்பனை தரிசனம் செய்ய விரதம் இருந்து பக்தர்கள் பார்த்தீங்கன்னா வழிபடுவாங்க. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு செல்வது ஏதோ ஒரு வழிபாட்டு தலத்துக்கு மட்டும் சென்று வருவது போல இல்லைங்க. முறைப்படியான விரதம் இருந்துதான் இருமுடி கட்டி ஒரு தவம் போல வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு நிலையில தான் நான் ஐயப்பனை தரிசனம் செய்யணும்னு சொல்லுவாங்க. இந்த நடைமுறையின்படி பார்த்தீங்கன்னா இந்த நாட்களை ரொம்ப தூய்மையாகவும் உடல் ஆரோக்கியத்தோடு பார்த்தீங்கன்னா செல்லணும். சபரிமலை புனித பயணம் பார்த்தீங்கன்னா உணர்ச்சிகளுடைய ஒரு சோதனைன்னே சொல்லலாம். இந்த நேரத்துல மாலையிட்டு மாலை சாவிட்டு திரும்பி வரக்கூடிய நாட்கள் வரை எளிய வாழ்க்கையை தான் மேற்கொள்ளணுங்க. இது விரதம்னு கூட சொல்லலாம். இது ஒரு பக்தன் எப்பொழுதும் மாலை இடுறானோ அன்றிலிருந்து விரதம் ஆரம்பமாகும். மலை பயணம் செய்து சுவாமி தரிசித்து விட்டு தன் அவளை வெளிப்படுத்துவதற்காகவே மலை அணியப்படுது. இதனை மாலையிடம் சொல்வாங்க. பக்தர்கள் பார்த்தீங்கன்னா துளசி மாலை அணிவது ரொம்ப நல்லது. அதுல ஐயப்ப உருவம் பொறித்த லக்கெட் கோக்கப்பட்டிருக்கும். மாலை அணிந்துட்டிங்கன்னா பக்தர்கள் உலகியல் இன்பங்களிலிருந்து விடுபட்டு இனிய வாழ்க்கையை முறையில பார்த்தீங்கன்னா மேற்கொள்ளணும். இந்த நாளை எப்படி மாலை அணிந்து கொள்வதுன்னு பார்த்தீங்கன்னா பூஜைகள் செய்த பின்னாடி ஏதேனும் கோயில் பூசாரியோ இல்லையா குருசாமியிடம் நீங்க பக்தனுக்கு மாலை அணிவிப்பாங்க. 18 முறை புனித மலை பயணம் செய்து சுவாமியை ஐயப்பனை தரிசித்தவங்க குருசாமின்னு சொல்லுவாங்க. பக்தர்கள் வீட்டு பூஜை அறையில வைத்து கூட நீங்க மாலை அணிந்துக்கலாம். தாய் தந்தையர் கையின் மூலம் கூட நீங்க மாலை அணிந்துக்கலாங்க. மலை பயணம் செய்து திரும்பி வந்த பின் மாலையை கழற்றலாம். ஒரு மண்டலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 41 நாட்கள் நீங்க பக்தர்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு விரத முறையினே சொல்லலாங்க ஐயப்பனுக்காக. மண்டல விரத காலத்துல பக்தர்கள் எளிய வாழ்க்கையை நடத்துவாங்க. மாலை அணிந்துட்டா விரதம் தொடங்கி விட்டதுன்னு பொருளுங்க. சனிக்கிழமை இல்லைன்னா சுவாமி ஐயப்பன் பிறந்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய உத்தர நாள்ல நீங்க மாலை அணிந்துக்கலாம். வாழ்க்கையில இந்த நேரத்துல நீங்க ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும், உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. ஆரோக்கிய வாழ்வு வாழவும் மண்டல விரதம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சுய கட்டுப்பாடு இந்த நேரத்துல ரொம்ப முக்கியம். விரத நாட்களை நீங்க கருப்பு ஆடை அணிவது ரொம்ப நல்லது. உலகியல் இன்பங்களிலிருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய நிலையை கருப்பு நிறம் இது உங்களுக்கு எடுத்து கூறுங்க. இந்த கால அளவுல முடி வெட்டுவது, முகச்சவரம் செய்வது, நகம் வெட்டுவது போன்ற செயல்களை செய்யாதீங்க. புகைப்பிடித்தல், மது அருந்தல் போன்ற தீய பழக்கங்களும் இந்த நேரத்துல செய்யக்கூடாது. பக்தர்கள் இல்லற இன்பங்கள்ல இருந்து நீங்க இந்த நேரத்துல விடுபட்டு தாங்க இருக்கணும். சபரிமலை புனித பயணத்தின் போது வழிபாட்டிற்கு தேவையான பொருட்களை துணிப்பைக்குள்ள நிரப்பதை கெட்டு நிறைத்தல்னு சொல்வாங்க. இருமுடி கெட்டுன்னு இதை சொல்வாங்க. குருசாமியின் முன்னிலையில கெட்டு நிறைத்தல் நடைபெறுங்க. தலையில இருமுடி கெட்டுடன் செல்கின்ற பக்தர்கள் மட்டுமே புனிதமான 18 படிகள் ஏறி சுவாமி தரிசிக்க அனுமதிக்கிறாங்க.
இருமுடி கெட்டு இல்லாதவங்க வேறு வழியாக சென்று ஐயப்பனை தரிசிக்க முடியும். இந்த கோவில ஆரம்ப பூஜைகளுக்கு பின்னாடி தேங்காயில பசுனை நிறைக்கப்படுது. முன்னதாக சகிரி நீக்கி தேங்காய் சுத்தப்படுத்துவாங்க. தேங்காய் நீர் ஒரு துளி சிறு துளி வழியாக வெளியேற்றப்படும். இவ்வாறு செய்த பின்னாடி தாங்க உள்ளத்திலிருந்து உலகியல் இன்பங்களை வெளியேற்றி ஆன்மீக சிந்தனையோடு நிறைப்பதன் குறியீடாக இது சொல்லப்படுது. இவ்வாறாக ஐயப்பனுக்காக நெய் நிறைக்கப்பட்டு தேங்காய் நெய் தேங்காய்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு பகுதிக்குள்ள இருமுடி கெட்டின் முன்பகுதியில நெய் தேங்காய் ஐயப்பனுக்கு பிற தேவர்களுக்குமான வழிபாட்டு பொருட்களும் நிறைப்பாங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா நூலால் பத்திரமாக கட்டி வைப்பாங்க. இருமுடி கெட்டின் இந்த பகுதி ஆன்மீக சக்தி வாய்ந்ததாக சொல்வாங்க. கோயில் வளாகத்துல ஆங்காங்கே உடைக்க வேண்டிய தேங்காய் கட்டின் அடுத்த பகுதியில நிறைக்கப்பட்டிருக்குங்க. வருகின்ற கார்த்திகை 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு உகந்த மாலை போடக்கூடிய பக்தர்கள் பல பேர் இருப்பீங்க. இந்த நாளில் பார்த்தீங்க கார்த்திகை 1ஆம் நாளே மாலை அணிந்து நீங்க விரதத்தை தொடங்கலாம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பல கோவில்களை ஐயப்பன் கோவில்களுக்கு மாலை போடக்கூடிய பக்தர்களுடைய கூட்டமாக இருக்குங்க. இந்த நிலையில ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போடக்கூடிய பக்தர்கள் என்ன செய்யக்கூடாதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீங்க ஐயப்ப கோவிலுக்கு மாலை போடக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா 48 நாட்கள் விரதம் இருக்கணுங்க. எந்த காரணத்தை முன்னிட்டு விரதத்தை கைவிடக்கூடாது. மேலும் இந்த விரத நேரத்துல நீங்க பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்கணும். மனதளவுல கூட பெண்களை நினைக்கக்கூடாது. அதே போல காலை மாலைனே 2 வேளையுமே கண்டிப்பாக குளிக்கணும். ஒரு வேளை மட்டும் குளித்துட்டு இன்னொரு வேளை குளிக்காம இருக்கக்கூடாது. இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா முடி வெட்டுதல், முகச்சவரம் செய்தலும் கூடாது. காலணி, குடை ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்கணும். இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா மது அருந்துதல், மாமிசம் உண்ணுதல் போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது. மாலை போட்டவங்க மற்றவரிடம் பேசும்போது சுவாமி சரணம் தான் ஆரம்பிக்கணும். அதே போல பேச்சை முடிக்கும் நேரத்துல சுவாமி சரணன்னு முடிச்சுக்கணும். மாலையை எந்த காரணத்தை முன்னிட்டு கலட்டாதீங்க. ஆனா நெருங்கிய உறவினர் இறப்பு நேர்ந்தால் மட்டும் மாலையை கலட்டிட்டு விரதத்தை நீங்க ரத்து செய்துக்கலாம். விரதத்தை ரத்து செய்யக்கூடிய பட்சத்துல நீங்க அடுத்த ஆண்டு மாலை அணிந்து ஐயப்பன் கோவிலுக்கு சென்று வழிபடலாங்க. விரத காலத்துல நீங்க பகல் நேரத்துல தூங்கக்கூடாது. இரவுல தூங்கும்போது பாய், தலையணை போன்றவற்றையும் பயன்படுத்தக்கூடாது. சபரிமலை ஐயப்பனுடைய அருள் புரியக்கூடிய ஒரு மாதம்னா இந்த கார்த்திகை மாதம் தாங்க. கார்த்திகை மாதம்னாலே பக்தர்கள் பலருமே ஐயப்பனுக்காக மாலை அணிந்து விரதம் இருக்க தொடங்கிடுவாங்க. அப்படி மாலை அணிந்து மார்கழியில அதாவது 48 நாட்கள் விரதம் இருந்து ஐயப்பனை சன்னதிக்கு பக்தர்கள் செல்வாங்களா. அப்படி மாலை அணிந்து சபரிமலை செய்யக்கூடிய பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. மாலை அணிந்த பின் சன்னதிக்கு ஆண்களை ஐயப்பானோ, பெண்களை மளிகைப்புறம்னு, சிறுவர்களை மணிகண்டன்னு, சிறுமிகளை கொச்சின்னு அழைக்கணுமா. விரத காலத்துல மாலை போட்ட சாமிமார்கள் வீடுகளை தவிர வேறெந்த வீட்டிலும் ஐயப்பன்மார்கள் உணவு சாப்பிடக்கூடாது. மாலைக்கு யாத்திரை புறப்பட்ட சில நாட்களுக்கு முன்னர் விரிவான முறையில் பஜனை, கூட்டு வழிபாடு, பூஜை முதலியவற்றை நடத்தி எல்லோருக்கும் பிரசாதம் வழங்கி உணவளிக்கணுங்க. நீங்கள் இருமுடி கட்டும் பூஜையை குருசாமி வீட்டிலோ கோவிலோ நடத்திக்கலாம். கணபதியை பிரார்த்தித்து பெற்றோரை வணங்கிட்டு ஐயப்பனின் நாமத்தை சொல்லிக்கொண்டே கட்டு நிறைக்கணும். இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வேலிருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி.